நீங்க காதலி வர்ணிக்க சொன்னா வாழ்வியல் சிந்தனை என்னம்மா?
வால்யூம் வால்யூம்.
என்ன வர்ணிச்சிங்க? காதல் பிசாசே காதல் பிசாசே ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. என்னையா வர்ணனை? நடுவர்களே, ஒரு பாட்டு புது பாட்டுல எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? கைமாத்தா என் மனசை கேட்கிறா கேட்கிறா, கைமாத்தா மனசை கேட்கிறாளாம். இது என்னையா காதல் பாட்டு? நம்மால் பாடலாம். இந்த பாரு, என்னுடைய பிறப்பிடம் எது என்று எனக்கு தெரியாது, ஆனால் என் இருப்பிடம் எது தெரியுமா? காதலியே உன் மனம்தான் நான் வாழும் இருப்பிடம்னு சொன்னான் பாருங்க, அதுதான் ஐயா பாட்டு. பிறப்பிடம் வேறாய் இருந்தாலும் என் இருப்பிடம் உனது மலரல்லவா. பிறப்பிடம் வேறாய் இருந்தாலும் என் இருப்பிடம் உனது மனம் அல்லவா. ஆயிரம் காலம் ஆன பின்னாலும் வாழும் காதல் உறவல்லவா. நீ எங்கே என் நினைவுகள் அங்கே. இது பாட்டு இல்லையா?
எவ்வளவு எவ்வளவு காலத்து பாட்டு தெரியுமா? வால்யூம் வால்யூம் மானிட்டர் வால்யூம் ஏற்றி பாருங்க, நல்லா ஏறும், குறைச்சிடாத.
வாரியம் குறையுது தம்பி. நடுவர்களே, நான் நடிகர் திலகம், சிம்ம குரலும், செவாலியர் சிவாஜி கணேசன் ரசிகர்.
ஆஹா,
நான் வசந்த மாளிகைன்னு ஒரு படம் வந்துருச்சுல்ல, ரவின்னு வசந்த மாளிகைன்னு ஒரு படம் வந்துருச்சுல்ல, அந்த படத்தை நான் எத்தனை தடவை பார்த்துப்பேன் தெரியுமா?
சந்தோஷம். ஆமா ஆமா ஆமா. ரொம்ப தடவை திருப்பி திருப்பி பார்த்தீங்களா?
ஆமா,
ஏன் கடைசி வரைக்கும் கதையே புரியலையா?
கதை புரியாம இல்லை, நான் ரசிகன் என்ற முறையில அப்படி ரசிச்சு ரசிச்சு பார்த்தேன். அந்த படத்துல வாழ்வியல் சிந்தனை எப்படி கொடுத்தான் பாருங்க. காதலிக்காக ஒரு மாளிகையை கட்டியிருப்பார். அந்த மாளிகையை காட்டுறதுக்காக காதலியை கூட்டி வர்றாரு. வசனம்னா அதான் வசனம். பாலதா பார், என் காதல் தேவதைக்காக நான் கட்டியிருக்கின்ற ஆலயத்தை பார். என் உள்ளத்திலே படர்ந்திருக்கும் முல்லை கொடிக்கு நான் அமைத்திருக்கின்ற பந்தலை பார். என் கண்களை தேடி வந்த காலமெல்லாம் கழித்திருக்க நான் கட்டிய வசந்த மண்டபத்தை பார். வானத்து நிலா நீராட மேகத்தை படைத்தான். என் வாழ்வின் நிலா நீராட நான் இந்த பொய்கையை படைத்தேன். இது இறந்து போன ராணிக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால் அல்ல, உயிரோடு இருக்கும் என் காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மாளிகை. இது சமாதி அல்ல, சன்னதி. ஆண்டவன் மட்டும் எனக்கு பறக்கும் சக்தியை கொடுத்திருந்தால் ஆகாயத்திலே மின்னிக் கொண்டிருக்கும் அத்தனை நட்சத்திரங்களை இங்கு எடுத்து வந்து தோரணம் கட்டி தொங்க விட்டிருப்பேன். வானத்தில் நிலவை பறித்து வந்து இந்த வசந்த மாளிகைக்கு வண்ண விளக்கால் அமைத்திருப்பேன். என்ன செய்வது, எனக்கு அந்த சக்தி இல்லையே.
சக்தி இல்லையே. செவாலியர் இயக்குவாரு, பின்னால கண்ணதாசன் பாட்டை எழுதினாரு.
மயக்கம் என்ன
இந்த மௌனம் என்ன,
மணி மாளிகை தான் கண்டே.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணிமாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன். உன்னை எல்லாம் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உன் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணிமாளிகை தான் கண்ணே. பாட்டு இது வாழ்வியல் சிந்தனையை கொடுக்கும். அது சரி, வாழ்வியலுங்கிறது கிருபா குடும்பத்தை ஒட்டி தானே வர்ற தலைப்பு.
ஆமா,
உங்க புதுப்பாட்டு கௌதமி குடும்பத்தை ஒழுங்கா வளர விட்டுருக்கா.
இன்னைக்கு வரக்கூடிய படங்களும் பாடல்களும் குடும்பத்தை வளர விடலைங்கிறீங்களா?
இங்கே வளர விட்டுருக்கு. ஒரு வீட்டுல நடந்த சமாச்சாரம் நான் கேள்விப்பட்டதை சொல்றேன். புருஷங்காரன் இங்கிட்டு படுத்திருக்கான், மனைவி அந்த பக்கம் படுத்திருக்கா.
சரி, அதுதான் முறை.
ஆஹா, முறை கெட்டு போச்சு. அவங்க பெத்தெடுத்த 4 வயசு பிள்ளைய நடுவுல படுக்க விட்டாங்க.
இது வேண்டாத வேலை.
சிக்கல் வந்துருச்சா? இப்ப ராத்திரி 12 மணி. புருஷன்காரனுக்கு மனசுல லேசா சபலம் வந்துருச்சு. அது இயற்கை தானே. அவன் மனைவியை பாட்டாலே சிக்னல் கொடுத்து கூப்பிட்டான். இவங்க புது பாட்டு, ராரா சரசுக்கு ராரா. உடனே அந்த அம்மா தோம் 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 தோம். இப்ப நடுவுல படுத்துருக்க மாதிரி ஒரு பையன் அவன் எந்திரிச்சான்.
அவன் எந்திரிச்சான், லக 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 லகன்னு சிரிச்சான் பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. குடும்பம் எப்படியா வளரும், எப்படி வளரும் கேட்டேன் நம்ம. ஆனா நடுவர் அவர்களே, எல்லா குடும்பமும் ஒண்ணு போல இருக்கிறது இல்லை.
இல்ல.
ஒரு வீட்டுல நடந்தது, அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை. தம்பிய அண்ணன் தான் கஷ்டப்பட்டு வளர்த்தார். தம்பியும் வளர்ந்துட்டான், பெரிய ஆள் ஆயிட்டான், பணக்காரன் ஆயிட்டான். ஆனா அண்ணன் செஞ்ச நன்றியை மறந்துட்டான். இதை நினைச்சு பார்த்தா அண்ணன், ஒரு நாயை வளர்த்துருந்தா கூட நன்றியோடு இருந்திருக்க மேடா. நீங்க கூட பாருங்க, நாயை வளர்க்குறவங்க குட்டி நாயா இருக்கும்போது கையில தடவி தடவி கொடுத்து வளர்ப்போம். அதே நாய் வளர்ந்துருச்சுன்னா வளர்த்தவங்காலேயே சுத்தி சுத்தி வரும். இதை நினைச்சு பார்த்த அண்ணன் பாடுனா என்ன உருக்கம் பாட்டுல. கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்து நிற்கும் நன்றி மிக்க நாய்கள் உள்ள நாடு. இதில் சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு. ராம நாடகத்தில் 3 தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளை நானும் கண்டேனே, அது நாடகமாக வந்ததில்லையே. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். அந்த பாட்டுல
நீங்க அண்ணன் தம்பி பிரச்சனை பல குடும்பங்கள்ல உண்டு. 5-6 பசங்க இருந்தாங்கன்னா நிச்சயமா சொத்து தகராறு வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரும். ஆனா அப்பனுக்கும் மகனுக்குமே இன்னைக்கு சரியா இல்லை. பல குடும்பங்கள்ல அண்ணன் தம்பியை விட்டு தள்ளுங்க, பெத்தவனுக்கும் அப்பங்காரனுக்கும் மகனுக்குமே சரியா இல்லை. கும்பகோணத்துல ஒரு பெரிய பணக்காரர் தான் பையனை வக்கீலுக்கு படிக்க வச்சார். மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவன் இப்ப பெரிய வக்கீலா இருக்கிறான். போன வாரம் அவரை கும்பகோணத்துல பார்த்தப்ப கேட்டேன், ஐயா பெரியவரே, பையனை வக்கீலுக்கு படிக்க வச்சீங்களே, இப்ப எப்படி இருக்காருன்னு கேட்டேன். ஏன் மகன் தானே வக்கீல் தானே, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல என் மகன் தான் இன்னைக்கு பெரிய வக்கீல்னு. நான் அவ்வளவு பெருமையா திறமையான்னு கேட்டேன். அதுக்காக அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, முதல் கேஸே இப்ப என் மேலதான் போட்டுக்கிறான், சொத்தை பிரிச்சு கொடுறான். நானா படிக்க வச்சதுக்கு தண்டனை பார்த்தீங்களா அப்பனுக்கு? அழகா கண்ணதாசன் பெத்தவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய பிள்ளைகளை நாயை விட கேவலமா பாடினான்.
சொந்தம் என்று வந்ததெல்லாம் சொந்தமும்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.